மற்றவங்கள திட்டுறதை விட்டுட்டு லைஃப்பை நினச்சி சொல்லுங்க.
என்ன சாப்பிடல பாஸ்கரா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரதர்?
இனிமே தான் சாப்பிடணும்.
சரவணனுக்கு இன்னைக்கு லஞ்சு பிரியாணி அங்கே. ஆமாம் ஆமாம், ப்ரோவை கலாய்க்கிறேன். சாப்பிடணும் பிரியா சாய். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலை ம் பாவம் அவங்கள பார்த்துக்கிறதுனால தான் நைட்டு வரைக்கும் முழிச்சிட்டு இருக்காங்க.
லைவ் ரொம்ப போறா.
பார்க்கலன்னா புரியல தென்றல்.
எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுங்க, சரியா போயிடும்.
அட போங்க, ரொம்ப போர். ஆமாம் ஆமாம், சிவகுமார் போர் தான், வேறு லைவுக்கு போங்க. என்னக்கா டுடே ஸ்பெஷல்? டுடே வந்து மாமா வந்து முட்டை போட்ட தக்காளி தொக்கு வச்சுருக்காங்க பிரியா, வா சாப்பிட்லாம். ஆமாப்பா ஆமாம், the natural S.
Hi Ram, Thanjavur Ram, Ramkumar.
அண்ணா அங்கே கோவில் இருக்குது அபுதாபியில். ஓ, அபுதாபியில் கோவில் இருக்கா? பரவாயில்லையே. இப்போ தான் முடிச்சுட்டு வந்தேன். ஆடலும். ஆமாம், அது எங்க இருக்கா?
என் கமெண்ட
Thank you so much Kamal brother, thank you so much.
படிக்கவே மாட்டீங்கன்னு போடுறது.
யாருமா?
அது அவர் கீழே இருக்காரு.
கீழே இருக்கிறதா? நான் புதுசாக சென்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு கமெண்ட் படிக்கவே மாட்டேறீங்க. என்ன பேர்?
Thank you Kamal.
Karumalayan. Karumalayan தானே உங்கள் பேர்? சொல்லுங்கள் பிரதர். அவசர சாப்பிடணும்னு சொல்கிறது முதல்ல அதை போய் பாருங்க. ஆ, நான் போய் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். அக்கா யார்? புறம்போக்கு போன நாய் தொடப்பக்கட்டைக்கு போனான். நான் எதுக்கு தான் இப்போ உங்கள் ஆத்தா கக்கி வச்சிருக்காளோ அவ அப்படியே கேட்கலாம்.
Hi Siva, வாடி எப்படி?
வணக்கம் வணக்கம் சக்திவேல் கவுண்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. பாண்டி welcome. Like போட்டுருங்க. விடவா?
24 ஹவர்ஸ் போட்டுறேன், அப்பதான் வர மாட்டாங்க.
ம் சாப்பிட்லங்க, என் கணவரும் சாப்பிடல, நான் சாப்பிடலாம், அவர் எங்கே சாப்பிடுவார்? ரெண்டு பேருமே தான் சாப்பிடல.
பாவம் அந்த சரண் பிரதர். சரண் மச்சே.
ஆமாம், உண்மையான பூ தான், காக்கட்டான் பூ தெரியுமா உங்களுக்கு?
கவலைப்படாத.
அப்படிங்களா? Thank you so much Sekar.
Hi Ramar Ramar.
Hi Rajesh. எங்கே கமல் பார்க்கறது?
இந்தியன் 2 பார்த்தாச்சா? எங்க பார்க்க முடியும்?
ஹாய் அண்ணா அண்ணி. ஹாய் ராமர், வணக்கம். கமல் என்ன 2 ஓ ஓ 2.0வா? இல்லை, வெறும் ஓ ஓ. என்ன சாப்பிட்டீங்க எல்லாம்? தென்றல் உங்கள் பேர் சொல்லுங்க.
பார்த்தி சாப்பிட ட்ரை பண்ணுறோம் பார்த்தி. பட்டுக்கோ பட் அந்தங்க தெரிசாச்சு.
ஏன் இப்படி?
கையே வலிக்குது.
இப்படி பிடிச்சிக்கோ, அப்பதான் தெரியும்.
அப்படியே வச்சுக்கோ. ఇంకొకటి ఇది తేవాల ఇది అది తెచ్చి
செல்ஃபி ஸ்டிக் இருக்குல்ல, அது
అది అది పెట్టుగా నేను చూసుకుంటా.
அதை வச்சுக்கோ கையில், அதான் நல்லது.
అయ్యో கையே வலிக்குது அதை வச்சுட்டு.
இன்னும் சாப்பிடல. ஹாய் ஹாய் மணி.
ஹாய்
இனிமே தான் சாப்பிடணும்.
ராஜேஷ், சாப்பிடலப்பா, சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? என்ன ராம காணோம்?
தெரியல என்னன்னா ராமே ஆளே காணோம். ராம்.
யாரையுமே காணோம். ஸ்பேனர் குத்தவங்களாம் எடுத்துட்டு போயிட்டாங்க உங்களுக்கு.
ம்.
ஸ்பேனர். என்ன கொடுமை சார் இது.
சிங்கப்பூர்லேருந்து பார்க்குறீங்களா? ஓகே, சிங்கப்பூர் பிரதருக்கு நமஸ்தே ஜி.
சிங்கப்பூர்லேருந்து ஒரு லைக்கை போடுங்க.
வாழ்த்துக்கள் சகோதரி. நாளை சந்திப்போம். நாளை சந்திப்போம் brother. Good night, take care, bye bye. Charan bad comments பண்ணாதீங்க, டைம் அவுட் கொடுங்க.
இங்க போடு.
ஆமாம், அவர் கரெக்டு டைம் அவுட் கொடுக்குறாரு, ரிமூவ் பண்ணிட்டு இருந்தார். கரெக்ட். சரண் பிரதர் என்ன சாப்பிட்டீங்க? பிரியா என்ன சாப்பிட்டேன்? இன்னைக்கு டே எப்படி போச்சு பிரியா? ஏன் இன்னும் சாப்பிடலன்னு கேட்குறீங்களாப்பா? அது இங்கே மகிழ்ச்சி சேகர் சந்தோஷம்.